ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல எந்த கோயிலை பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கரூர் வெஞ்சமாங்கூடலூர்ல இருக்க கல்யாண விகிர்தேஸ்வரர் ஆலயத்தை பத்தி தாங்க பார்க்க போறோம். இந்த ஆலயத்தோட லொகேஷன் எங்க இருக்குன்னு உங்களுக்கு நெக்ஸ்ட் ஷேர் பண்றேன். இந்த சிவபெருமானை வந்து அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க அல்லது உங்க ஜாதகத்துல வேற ஏதேனும் ஒரு கிரகங்கள் வந்து அஸ்வினி நட்சத்திரத்துல இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க இந்த கோயிலுக்கு ஒரு முறையாவது விசிட் பண்ணி பாருங்க. உங்களோட லைஃப் நல்லா இருக்கும். எல்லா கோயிலும் பாத்தீங்கன்னா ஒரு 2 ஸ்டெப் ஏறி போற மாதிரி இருக்கும், இல்ல பிளாட்டா இருக்கும். பட் இந்த கோயில்ல பாத்தீங்கன்னா படிக்கட்டு இறங்கி போற மாதிரி இருக்கும். இறங்கி போய் இறைவனை வேண்டும் பொழுது அவரு நம்மளை கண்டிப்பா ஏற்றி விடுவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குங்க. இந்த கோயில்ல கல்யாண விகிர்தேஸ்வரர் தனி சன்னதியில வீற்றிருக்கிறார். இவருக்கு வந்து விகிர்தேஸ்வரர் அப்படின்னா நன்மைகள் அருளுபவர் அப்படின்னு அர்த்தங்க, நன்மைகளை தரக்கூடியவர்னு அர்த்தம். அவருக்கு பக்கத்துல லெப்ட் சைட்ல பாத்தீங்கன்னா பன்னீர் மொழியம்மை அம்பாள் வந்து தனி சன்னதியில வீற்றிருக்காங்க. 63 நாயன்மார்களும் பஞ்ச லிங்கங்களும் இந்த கோயில்ல இருக்குங்க. நம்ம முக்கியமான லிங்கங்க இது எல்லாமே. தனித்தனி கோயிலா போறதை விட இங்க வந்து அவரை வந்து ஒரே இடத்துல நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். 5 பேத்துக்கு பஞ்சலிங்கத்துக்கும் பஞ்ச தீபம் ஏற்றி நம்ம வழிபடும் போது 5 கோயிலுக்கும் போயிட்டு வந்த பலன் நம்மளுக்கு கிடைக்கும். விநாயகருங்க. பக்கத்துல வந்து முருகன் பாத்தீங்கன்னா சுப்பிரமணியரா 6 முகத்தோட 12 கைகளோட வள்ளி தெய்வானையோட வீற்றிருக்கிறார். இந்த முருகபெருமானோட சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இவரை வந்து தம்பதியர் யாருனாச்சும் பிரிஞ்சு இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த தளத்துல இருக்க சுப்பிரமணியருக்கு அபிஷேகம் பண்ணி வேண்டிக் கொள்ளும் போது கண்டிப்பா அவங்க திரும்ப சேர்ந்து ஒன்னா வாழுவாங்கன்றது நம்பிக்கைங்க. இங்க அது மாதிரி வேண்டுதல் நிறைவேற்றியும் இருக்காரு சுப்பிரமணியர். அது போல பிரச்சனை இருக்கவங்க கண்டிப்பா வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாம இங்க வந்து பைரவர் தனி சன்னதியில இருக்காரு. அவருக்கு அஷ்டமி திதியில அபிஷேகங்கள்லாம் நடக்குது. நவகிரகங்கள் சன்னதியும் இருக்கு. நவகிரக சன்னதிக்கு அடுத்தது சனீஸ்வர பகவான் தனி சன்னதியில இருக்காருங்க. இங்க இருக்க சிவபெருமான் கிட்ட என்ன வேண்டிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்பெஷலா பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து புத்திர தோஷம் நீங்கவும் திருமண தோஷம் நீங்கவும் இவரை வந்து வழிபடலாம். இந்த கோயில் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னா கரூர் டு மதுரை பைபாஸ் ரோட்ல இருக்குங்க. லெப்ட் சைட்ல பாத்தீங்கன்னா பிஏ வித்யாபவனுக்கு அடுத்தது வேலம்மாள் ஸ்கூல் இருக்குங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா ரைட் சைட்ல டெக்ஸ் பார்க் இருக்கும். டெக்ஸ் பார்க்கு தாண்டி லெப்ட் சைட்ல ஒரு சர்வீஸ் ரோடு போவோம். அந்த சர்வீஸ் ரோட்ல வந்து நீங்க ஒரு 6-8 கிலோமீட்டர் நீங்க ஸ்ட்ரைட்டா போயிட்டே இருந்தீங்கன்னா இந்த கோயிலை நம்ம ரீச் பண்ணலாம். இந்த கோயிலுக்கு நீங்க போயிட்டு வர முடிஞ்சா போயிட்டு வாங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you, thank you for வாட்சிங்.